அதுல என்னென்ன கொடுமைகளை அவங்க அனுபவிக்கிறாங்க, எப்படி எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் பனைத்தொழிலாளர்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படின்றத எங்கேயோ மூலையிலையும் முடுக்குலையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து திரையிட்டு காண்பிக்கும் வகையில தமிழகம் மட்டுமல்ல உலகெங்கிலும் இந்த பனை தொழிலாளர்கள் எப்படி ஒரு சிரமங்களை அனுபவிக்கிறாங்க அப்படின்றத திரையிட்டு அதை நம் கண்முன் கொண்டு வர வருகிறான் நெடுமி. வா நெடுமி, வா நெடுமி வா. உன்னுடைய வருகை வந்து இந்த பனை தொழில் குற்றுயிரும் குலையுயிருமாக போய்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு நல்ல உயிரோட்டத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்புறோம். தமிழர்கள் அப்படின்னு சொன்னாலே பனை இல்லாமல் தமிழ் இல்லை. பனை ஓலை சுவடிகள் மூலம் கிடைத்த நூல்கள் மூலமாக தான் நம்ம இன்னைக்கு உலக அளவில் தமிழர்கள் நம்மளை உயர்த்தி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த பனை ஓலையில ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம் ஆனாலும் எழுதப்பட்டது அழியாதுன்னு அவங்க எத்தனை எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் பார்த்துருப்பாங்க. ஸோ பனை பனை தொழிலாளர் இல்லாம நம்மளுக்கு தமிழ் மொழியே இல்லை அப்படின்னும் பொழுது இந்த பனை மரங்கள் பனை தொழில் அழிந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வந்து நிச்சயமா இந்த தடை தடையற்ற பனை தொழில் அப்படின்றதுக்கு இது வந்து ஒரு ஒரு விடிவு காலத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த அருமையான கதையம்சம் கொண்ட படம் ரொம்ப பல சிரமங்களை சந்திச்சு வந்திருக்கு. இந்த படத்தை எடுத்த நந்தா மற்றும் இந்த படக்குழுவினர், இதை வெளியிட வந்திருக்க வெளியீட்டாளர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல பிரஸ் மீடியா அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.